வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இப்போ நம்ம கோத்தகிரியில் இருக்கோங்க. கடைசி வீடியோவிலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, மேட்டுப்பாளையத்திலிருந்து கோத்தகிரிக்கு நம்ம வந்திருந்தோம். கோத்தகிரியிலிருந்து இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னா ஊட்டிக்கு போக போகிறோம். ஊட்டிக்கு போகிற பஸ்ஸுமே வந்துருச்சுங்க. இப்போ நீங்கள் டைரெக்டாக இங்கே ஊட்டி அப்படின்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பஸ்ஸுலையும் ஊட்டி அப்படிங்கிற போர்டு இருக்கவே இருக்காது. உதகை அப்படிங்கிறது தான் இருக்கும். அப்படி உதகை அப்படிங்கிற போர்டு போட்ட பஸ்ஸில் இப்போ நம்ம ஏறியாச்சு. ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கும் ஒரு பஸ்ஸு கோத்தகிரியிலிருந்து ஊட்டி நோக்கி செல்கிறது. ஊட்டி அப்படிங்கிறது நீலகிரி மாவட்டத்தினுடைய தலைநகரம். அந்த தலைநகரத்திற்கு கோத்தகிரியில இருந்து பேருந்துகள் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த கோத்தகிரி பேருந்து நிலையத்தில் இருந்து ஊட்டிக்கு மட்டுமல்ல, இங்கிருந்து கோயம்புத்தூருக்கு பஸ் இருக்குது, ஈரோடுக்கு பஸ் இருக்குது, மேட்டுப்பாளையத்துக்கு பஸ் இருக்குது, ஏன் குன்னூருக்கு கூட பஸ் இருக்குங்க. மலை மாவட்டம் அப்படிங்கிறதையும் தாண்டி தமிழகத்தின் one of the beautiful district அப்படின்னு சொல்லுவாங்க. முதலாவது அழகான மாவட்டமாக இருக்கக்கூடிய நீலகிரி மாவட்டத்தில் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. இப்போது நம்ம கோத்தகிரிக்கு வந்த காரணம் என்ன அப்படின்னா இந்த மாதிரியான அழகான காட்சிகளை பார்க்கணும் அப்படிங்கிறது தான். ஊட்டி அப்படிங்கிற ஒரு இடம் மட்டுமே நீலகிரி மாவட்டத்தில் முக்கியமான நகரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அதையும் தாண்டி எத்தனையோ இடங்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. ஊட்டியிலிருந்து கூடலூர் செல்லக்கூடிய சாலையில் நிறைய இடங்கள் இருக்கிறது. அதே மாதிரி ஊட்டியில இருந்து கோத்தகிரி செல்லக்கூடிய சாலையில் என்னென்ன இடங்கள் இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும்ல. டைரெக்டாக நீங்கள் ஊட்டிக்கு குன்னூர் வழியாக வர்றது ஒரு ரூட் இருந்தாலும் நிச்சயமாக என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னா நீங்கள் கோத்தகிரி வழியாக ட்ராவல் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது அதிகமான பனி அப்படிங்கிறது இருக்கிறது, குளிர் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனாலும் ஜன்னலை நான் போன பிளாக் மாதிரி க்ளோஸ் பண்ணலைங்க. ஏன்னா நமக்கு ஒன்பது ஐம்பதுக்கு பஸ்ஸு வரும்னு சொல்லியிருந்தாங்க, பத்து மணிக்கு வந்துச்சு. ஒரு இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இந்த பயணத்திற்கு இருபத்தி ரெண்டு ரூபா சார்ஜ் அப்படிங்கிறதையும் பண்ணுறாங்க. இந்த காலகட்டத்தில் நம்ம வந்ததே இந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணணும், இந்த காட்சிகள் எல்லாம் உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அதுக்கு எதுக்கு நம்ம ஜன்னலை மூடி வைக்கணும் அப்படின்னு தான் நான் ஜன்னலை ஓப்பன் பண்ணிட்டேன். என்ன வந்தாலும் சரி, என்ன ஒரு ரெண்டு நாள் குளிர் இருக்கும், ரெண்டு நாள் காய்ச்சல் வரும், இதுக்கு என்ன பண்ண முடியும்? நான் வந்தது உங்களுக்காக, உங்களுக்கு முழுக்க முழுக்க இந்த காட்சிகளை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. எப்படி இருக்குது பாருங்களேன். இதுக்கெல்லாம் நம்ம தேடி தேடி பல்வேறு வெளி மாநிலங்களுக்கு போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. தமிழகமே இத்தகைய இயற்கை செல்வங்களை தன்னகத்தை கொண்டிருக்கு. அதையெல்லாம் உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் எவ்வளவு பணி இருந்தாலும் பரவாயில்லை, நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணியாச்சு. நீங்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பேப்பரில் கூட பார்த்துருப்பீங்க. இது ஒரு ஞாயிற்றுக்கிழமை, என்ன தேதி அப்படின்னா டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி. ஆனால் வீடியோ வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ஏன்னா ஒவ்வொரு வீடியோவாக நம்ம ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால. ஆனால் டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி ஊட்டியில் கடுமையான குளிர் நிலவியது அப்படின்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க.
அந்த காலகட்டத்தில் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்குது. பாருங்களேன், ரோடெல்லாம் எப்படி இருக்குன்னு, திரும்பக்கூடிய இடங்கள் எல்லாம் பச்சை பசேல்னு அழகாக இருக்கக்கூடிய காட்சிகள்ங்க. இப்போது நீங்கள் ஊட்டியில் தங்கி சுற்றி பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் செலவும் இருக்கக்கூடாது, நம்ம என்ஜாய் பண்ணணும், இயற்கையை ரசிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான இடம் நிச்சயமாக கோத்தகிரி தாங்க. உதகமண்டலம் அப்படிங்கிறத ஒரு பேரால் அறியப்படக்கூடிய ஒரு பகுதி ஊட்டி. இதை வெள்ளைக்காரங்க உதகமான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த உதகமண்டலம் பின்னால் ஊட்டி அப்படின்னு எல்லோராலும் அறியப்படுகிறது. உலக பிரசித்தி பெற்ற ஒரு சுற்றுலாத்தலமாகவும் கூட இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் ஒரிஜினலான பேர் அப்படிங்கிறது உதகை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த ஊட்டியில் சுற்றி பார்க்குறதுக்கான இடங்கள் அப்படிங்கிறது நிறையவே இருக்குங்க. ஊட்டி மட்டும் இல்லை, கோத்தகிரியிலையும் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. நிறைய அருவிகள் இருக்குது, நிறைய டீ எஸ்டேட் அப்படிங்கிறது இருக்குது. எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே சுற்றுலா பயணிகள் வந்து செல்லக்கூடிய இடம். சில பகுதிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கோடை காலம் அப்படின்னா ரொம்பவும் ட்ரை ஆயிரும், கூட்டம் அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் இந்த மாதிரியான பகுதிகளில் கோடை காலத்தில் தான் அதிகப்படியான மக்கள் வந்து செல்றதை நம்மால் பார்க்க முடியுது. பேருந்து ஓரளவுக்கு பாதி தூரத்தை கடந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். செல்லக்கூடிய வழிகள் எல்லாமே டீ எஸ்டேட்டு, பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சிகள், அப்படியே நம்மை படம் பிடித்து கொண்டிருக்கக்கூடிய சூரியன், இதையெல்லாம் தாண்டி நம்முடைய பயணம் அப்படிங்கிறது ரொம்பவும் அழகாக போய்கிட்டு இருக்கு. ஊட்டி அப்படின்னாலே கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடியாத கூடாத விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஊட்டி மலை ரயில் பயணம். நம்ம ஊட்டி மலை ரயிலுக்கு புக் பண்ண ட்ரை பண்ணோம், நிச்சயமாக நமக்கு சீட் அப்படிங்கிறது கிடைக்கல. ஆனால் ரிட்டர்ன் போகும்போதும் நம்ம ட்ரை பண்ணோம், ஊட்டியிலிருந்து கிடைக்கல, ஆனாலும் கிடைச்சிருக்கு குன்னூர்லேருந்து. நம்ம டைரெக்டாக இங்கேருந்து குன்னூருக்கு போயிட முடியும். பாருங்களேன், எவ்வளோ அற்புதமான காட்சி. அப்படியே எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சி, தூரத்தில் மலை முகடுகள், அந்த மலை முகடுகளில் இருக்கக்கூடிய மடிப்புகள், இது எல்லாமே கவிதை வராதுன்னு சொல்கிறவனுக்கு கூட கவிதை வர வைக்குங்க. அந்த அளவுக்கு அற்புதமான காட்சிகளை நாம் படமாக்கி கொண்டிருக்கிறோம். இது எல்லாம் உங்களுக்காக மட்டும்தான். ஏன்னா எல்லோருக்கும் எல்லா இடங்களுக்கும் போய் வா பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காது. ஆனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை எல்லோருக்கும் தர வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய எண்ணமாக இருக்கிறது. நம்மை தொடர்ந்து நீங்கள் வாய்ப்பு இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இங்கே வந்து பாருங்கள். இல்லை அப்படின்னா என் கூட சேர்ந்து இந்த ட்ராவலில் என் கூட பயணப்பட்டதாகவே நீங்கள் உணருங்க. இப்போ நம்ம போகக்கூடிய ரூட் அப்படிங்கிறது ரொம்பவும் இம்பார்ட்டண்ட்டான ரூட்டுங்க. தமிழகத்தில் மிக உயரமான சிகரமாக இருக்கக்கூடிய தொட்டபெட்டாவின் வழியாகத்தான் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்கிறது. நிறைய சுற்றுலா பயணிகள் இந்த பேருந்துகளில் ஏறி பயணிக்கக்கூடியதும் நம்மால் பார்க்க முடியுது. குறிப்பிட்ட சுற்றுலா தலங்கள் அப்படின்லாம் நம்ம எடுத்துக்கவே முடியாது. இந்த ஒரு பேருந்து நீங்கள் கோத்தகிரியிலிருந்து ஏறிட்டீங்க அப்படின்னா போகிற வழியில் தொட்டபெட்டாவில் இறங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதையும் தாண்டி செல்லக்கூடிய பொட்டானிக்கல் கார்டன் வழியாகத்தான் இந்த பேருந்து அப்படிங்கிறது செல்லுது. அங்கே இருக்கக்கூடிய ரோஸ் கார்டனையும் நம்ம பார்க்கலாம். தாவரவியல் பூங்கா மற்றும் ரோஸ் கார்டன் ரெண்டையுமே மிஸ் பண்ணக்கூடாத இடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கிட்டத்தட்ட இந்த உதகை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டால், நீலகிரி மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம் குன்னூர், ஊட்டி, கூடலூர், இப்போ கோத்தகிரி. இதையும் தாண்டி நிறைய கிராமம் அப்படிங்கிறது இருக்குதுங்க. இவங்க பேசக்கூடிய மொழி நமக்கு கன்னடம் தெரியும், ஆனால் பியூர் கன்னடம் அப்படிங்கிறது வராது. இந்த பெங்களூர் மைசூரில் பேசக்கூடிய பியூர் பியூர் கன்னடம் அப்படிங்கிறது வராது. ஆனால் இவங்க கன்னடம் பேசுகிறாங்க. அதே நேரத்தில் பெங்களூரில் பேசக்கூடிய பியூர் கன்னடம் இல்லையே, சுத்தமான கன்னடம் இல்லையே அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது தான் தெரிஞ்சது இங்கே இருக்கக்கூடிய மக்களும் நம்மளை மாதிரி மைக்ரேட் ஆனவங்க தான். இப்போ நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய கன்னடம் பேசக்கூடிய மக்கள் எல்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் ஆரம்பத்தில் அங்கே இருந்தோம், அங்கேருந்து கிளம்பி வந்தோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. இப்போ தொட்டபெட்டா அப்படிங்கிற அந்த இடத்தை தாண்டி நம்ம கீழே இறங்கிட்டோங்க. தொட்டபெட்டா அப்படிங்கிறது ஹைட்டு. கோத்தகிரியிலிருந்து தொட்டபெட்டா வரைக்குமே நம்முடைய பேருந்து அப்படிங்கிறது ஒரே ஏறுமுகமாக தான் இருக்கும். அங்கே இருந்து இறங்குமுகம் தாங்க. இந்த பகுதியில் மக்களை பற்றி நான் நிச்சயமாக சொல்லி ஆகணும்ல. அந்த கன்னடம் கலந்த மொழியில் பேசக்கூடிய மக்கள் வடுகரின மக்கள், இங்கேயே பூர்வீகமாக இருக்கக்கூடிய பூர்வீக குடிமக்கள் நிறைய பகுதிகளில் மைக்ரேட் ஆகியிருக்கிறாங்க. அந்த வகையில் இவங்களும் கர்நாடகாவிலிருந்து மைக்ரேட் ஆனவங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொன்று என்ன அப்படின்னா, மைக்ரேட் அப்படின்னா இடம் பெயர்ந்தவர்கள் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இது கர்நாடகாவினுடைய எல்லையோர மாவட்டமாக இருக்கிறதுனால அந்த தாக்கம் அப்படிங்கிறது இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லணும். நம்ம இருபதுனா இங்கே இப்பத்து அப்படிம்பாங்க. அதுதான் இப்போதைக்கு அந்த பியூர் கன்னடம், நம்ம கன்னடம், இது எல்லாமே வித்தியாசமாக இருக்கிறது. மொழிகளை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இல்லை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மக்களை பற்றி பேசணும் அப்படின்னா நிச்சயமாக அதை பற்றி நம்ம பேசி தான் ஆக வேணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம ஊட்டி நகரத்துக்குள்ளே என்ட்ரி ஆகிட போகிறோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஷார்ட் ஜெர்னி அப்படின்னு தான் சொல்லணும். இருபத்தி ஆறு கிலோமீட்டருக்கு இருபத்தி ரெண்டு ரூபா டிக்கெட் சார்ஜு. ஆனால் ஒன்னே கால் மணி நேரம் ஆகுது. காரணம் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே மலைப்பாங்கான பகுதி அப்படிங்கிறதுனால, இது குளிர்காலம் அப்படிங்கிறதுனால நிறைய தாவரங்கள் இப்போதைக்கு தலைக்காத ஒரு சூழ்நிலையை அங்கங்கே பார்க்க முடியுது. அறுவடை செய்த டீ எஸ்டேட்டையும் நம்மளால் பார்க்க முடியுது. அந்த டீயில் நிறைய ஃபேக்ட்ரி அப்படிங்கிறது இங்கே இருக்கிறது. அவர்களுக்கான வீடுகள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அந்த பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிறைய வீடுகள் இருக்கிறதுல அவங்கெல்லாம் தேயிலை தோட்ட தொழிலாளர்களாக இங்கு வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இப்போது இந்த நிறுத்தம் அப்படிங்கிறது பொட்டானிக்கல் கார்டன்னு சொல்லுவாங்க. ஊட்டி தாவரவியல் பூங்கா அப்படிங்கிற இடத்துல நம்ம நின்று அதுக்கடுத்து போய்கிட்டு இருக்கோம். ஊட்டி பேருந்து நிலையம் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துட போகுது.
இந்த இடத்துல ஒரு மிக பிரம்மாண்டமான சிட்டி சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏடிசி மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பகுதியில் நின்றுட்டு தான் அடுத்து நம்ம பேருந்து பேருந்து நிலையத்துக்குள்ளே என்ட்ரி ஆகும். இப்போது பத்து மணிக்கு எடுத்த நம்முடைய பேருந்து சரியாக பதினொன்று முப்பதுக்கு வந்து சேர்ந்திருக்கக்கூடிய இடம் உதகமண்டலம் உதகை பேருந்து நிலையம். உதகை பேருந்து நிலையம் நம்மளை வரவேற்கிறது. இங்கிருந்து அடுத்து நம்முடைய பயணம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க நீங்கள் அடுத்த வீடியோ வரைக்கும் காத்திருக்கணும். நன்றி.